இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி 16 2026, 16/1/2026, தமிழ் விஸ்வாவசு வருடம் தை மாதம் 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மூலம் நட்சத்திரம். தேய்பிறை திரையோதசி திதி இரவு 10:23 வரை. அதன் பிறகு சதுர்தசி திதி. அமிர்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று திருவள்ளுவர் தினம். மாட்டுப் பொங்கல், பிரதோஷம், கரி நாள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் புதன் சந்திரன், மகரத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல பாக்யாதிபதி குருவின் பார்வையில சந்திரன் புதன். இன்று உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக அந்த நிலம் சம்பந்தமா, வீடு சம்பந்தமா ஏதாவது வழக்கு இருந்தது கோர்ட்டில் அப்படின்னா இன்னைக்கு எடுத்த முயற்சி வெற்றியை தரும். அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இளைய சகோதரர்கள் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தம்பி தங்கைகளிடமிருந்து வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய தந்தை வழியில ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி தந்தையின் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல தொழில் ரீதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் மனசுல இனம் புரியாத சஞ்சலம் ஏற்படும். காரணம் என்னன்னா தேய்பிறை சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால. மற்றபடி அவர் குரு பார்வையில இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகளின் சார்பாக நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். திடீர் வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற வெற்றிகள் நிறைந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை விஷயமாக ஒரு புதிய மாற்றத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். கடுமையா உழைப்பீங்க. கொஞ்சம் முன்கோபத்தோடு இருப்பீங்க. கொஞ்சம் பதட்டப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள் விஷயத்திலோ தந்தை விஷயத்திலோ உங்களுடைய வார்த்தைகள் சற்று கடுமையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதனாலேயே சில சமயம் மேலதிகாரிகள் உங்களை தனியாக ஐசோலேட் பண்ணி வேலையை விட்டு தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அரசாங்க ரீதியாக வரவேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதற்கான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆனால் அவசரப்படாதீங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டதிபதி சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கதம் ஆகிறார். அதனால தொழில் ரீதியாக நீங்கள் பேசும் பேச்சுக்கள் உங்களுடைய மேலதிகாரிகள் வகையிலோ அரசாங்க அதிகாரிகள் வகையிலோ எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எங்கேயாவது பேங்க் மேனேஜர்கிட்ட போயிட்டு ஏதாவது லோன் ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பேசுற பேச்சு உங்களுக்கு எதிர்மறையாக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் பேசுவது நல்லது. ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில், அஷ்டமாதிபதி பார்வையில திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருந்தாலும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக தேவையற்ற பேச்சுக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க வேற வழி இல்லையன்ட்டு இன்னைக்கு கேட்டுக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க நிதானமா பேசினீங்கன்னா உங்க தரப்பு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இன்று ஆதாயம் ஏற்படும். குறிப்பா உங்களுக்கு தொழில் ரீதியாக முதலீடுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. பதட்டப்படாதீங்க. நிதானமாக செயல்பட்டா நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் மட்டுமல்லாமல் சில தேவையற்ற பேச்சுக்களில் சற்று சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருந்துட்டா பிரச்சனை இருக்காது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நற்செய்தி காத்துட்டு இருக்கு. அதாவது உங்களுடைய குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கோ குடும்பத்துக்கு வர வேண்டிய பணபாக்கியை வசூலாகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தந்தையின் தேவையை பூர்த்தி செய்வதற்கும் இன்று சாதகமான பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. தசமஸ்தானாதிபதியான சனி லாபஸ்தானத்தில் இருக்காரு. அதனால உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரையாதிபதி விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால செலவுகள் ஏற்படும் அல்லது வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். அதனால இன்னைக்கு கோர்ட்டு கேஸ் இருந்துன்னா வக்கீல்கிட்ட சொல்லி வாய்தா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மிதுன ராசி. சப்தமஸ்தானத்துல புதன் சந்திரன் சேர்க்கை. இதுல குரு புதன் பரிவர்த்தனாயோகம். இதுவே உங்களுக்கு புதிய நட்புகளின் உதவியை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய நட்புகள் மட்டும் இல்லைங்க, குடும்ப நட்புகளும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. குடும்பத்துக்கு எதிராக செயல்பட்டவர்களையே நீங்கள் அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க. இதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்கான தீர்வை சந்திப்பதற்கும் அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரியாக இருந்தால் இன்னைக்கு பெரிய லாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில சற்று காட்டமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ணங்குடியோ அக்கா கூடயோ இன்னைக்கு தேவையில்லாமல் எதிர்ப்பு பேச்சுக்கள் பேசுவீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் மனஸ்தாபம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு கூட இருக்கிறவங்க உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் வாழ்க்கை துணையோ இல்லை உங்க கூட வேலை பண்ணுற பார்ட்னர்ஸோ உங்களுக்கு சாதகமாக சமாதானப்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுறதை இன்னைக்கு நீங்களே கேட்குற மாதிரி இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகளில் பெரிய மாற்றம் ஏற்படுகின்ற பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகமான நாள். பதவி உயர்வு சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரும். புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களை பெருமையாக பேசுவாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக பெருத்த லாபம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். லாபஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறது உங்களுக்கு வருமானத்தை ஜாஸ்தி பண்ணுறது மட்டும் இல்லாமல் லாபத்தை ஜாஸ்தி பண்ணும். அதனால் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. ஆரோக்கிய விஷயத்திலும் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் எந்த விதமான மருத்துவ பாதிப்புகளும் ஏற்படாமல் தப்பித்துக் கொள்வதற்கான யோகம் ஏற்படும். தந்தை வழியில இன்று அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் ஆறாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால இன்று ஆரோக்கிய விஷயத்திலோ கடன் பிரச்சனைகள் விஷயத்திலோ எதிரிகள் விஷயத்திலோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும், ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு பெருமையா பேசினீங்கன்னா பொறுமையா பேசினீங்கன்னா நல்லது. ஆனால் அதிகாரமா பேசினீங்கன்னா உறவுக்குள்ள பகைமை உணர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வயிறு அஜீரண கோளாறு சம்பந்தமா பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதனால மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது வயிறு சம்பந்தமான, நெஞ்சு சம்பந்தமான, அதாவது வயிறுனா பார்த்தீங்கன்னா இந்த இன்டெஸ்டைன், பாங்க்ரியாஸ் இது சம்பந்தமா, கிட்னி சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அது சம்பந்தமான மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதனால உங்களுக்கு பெருசா பாதிப்பு இல்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது உங்களுடைய இடுப்பு பகுதி, பின்னெடுப்பு பகுதி, உங்களுடைய ஸ்பைனல் கார்டு இந்த இடத்துல எதுவும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே பிரச்சனை இருந்ததுன்னா அது சம்பந்தமாக டாக்டரை பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பேணுவதற்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள்ல, வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. உங்க கூட பிறந்தவங்க, உங்களுடைய குழந்தைகள், அவர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்வதன் மூலமாக கடன் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால கடன் தேவை இருந்தா வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா கடனை அதிகமாக வாங்கி சங்கடப்படுவதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க. சிம்ம ராசி. இன்று உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு பெரிய நற்செய்தி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வழக்கு சம்பந்தமா வெற்றிகள் கிடைக்கும். அதே சமயம் உடன்பிறப்புகளிடமிருந்து ஏதாவது ஒரு விதத்துல சொத்தோ இல்லை உங்களுடைய பூர்வீக நகைகளோ கைக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் போன்றவற்றிலும் இன்று வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் வருமான அதிகரிப்பும் ஏற்படுகின்ற லாபகரமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசில் இருந்த கவலைகள் விலகும். ஆனால் தேவையில்லாத சில விஷயத்தை நினைச்சு சங்கடப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறனால, குழந்தைகளை பற்றி கவலைப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இன்று உங்கள் வியாபார விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக நீங்கள் ப்ரொவிஷன் ஸ்டோர் நடத்துகிறவராக இருந்தால் அல்லது பல பல்பொருள் அங்காடி நடத்துகிறவராக இருந்தால் இன்னைக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வேண்டாத பேச்சுக்கு பேசி சங்கடப்படுவீங்க. குறிப்பாக உங்களை பற்றி தப்பாக பேசுகிறவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு இன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய அடி வயிற்று பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருக்கு, இந்த அப்பண்டிசைட்டிஸ் இது சம்பந்தமாக ஏதாவது வலி இருந்ததுன்னா உடனே மருத்துவரை நாடுவது நலம். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க ரீதியான குழப்பங்கள் இன்று அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அதை சமயோஜிதமாக செயல்பட்டு வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உடன்பிறப்புகள் குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் வளர்ச்சி அடைவார்கள். அவர்களின் உதவியை நாடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் மூத்த சகோதரர்கள் வாலண்டியராக வந்து உதவி பண்றேன்னு வருவாங்க. அவங்க உதவியை நீங்கள் நாடுவது, அவங்க உதவியை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கும். செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு செலவை குறைக்கணும்னா மூத்த சகோதரர்களின் உதவியை ஏற்றுக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். கன்னி ராசி. அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் ஏற்படும்.
4ஆம் இடத்துல சந்திரன் குருவின் பார்வையில, அதனால ஆரோக்கிய விஷயத்துல உங்களின் ஆரோக்கிய விஷயம், தாயாரின் ஆரோக்கிய விஷயம் மற்றும் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. மனசுல தைரியம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நண்பர்கள் விஷயத்துல சில தேவையற்ற முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கடுமையா செயல்படுவீங்க. அதே சமயம் 3ஆம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால உபஜயஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். குறிப்பா எதிரிகள் விஷயத்துல நீங்க அவங்க கிட்ட அதிகாரமா பேசி அடக்கி ஆள்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். தந்தை விஷயத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். தந்தை மூலமா உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் நீங்க பேசுற பேச்சு அல்லது செயல்பாடுகள் மூலமாக அது வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை கிடைத்தாலும் மனசுல இனம் புரியாத சஞ்சலம் இருக்கும். அதாவது விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக நாட்டம் அல்லது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான முயற்சிகள்ல ஆதாயம் ஏற்பட்டாலும் அங்கேயும் போயிட்டு விரக்தி மனப்பான்மையோட பெரிய ஆன்மீக சிந்தனையாளராட்டம் பேசி உங்க மரியாதையை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற யோகமான நாள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதிரிகளை வெல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அரசாங்க ரீதியான தடைகளையும் விலக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துக்கு தேவையான வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு வன்மை ஏற்பட்டு அதனால வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற யோகமான நாள். துலாம் ராசி என்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. வேலை விஷயமா உங்களுக்கு இருந்து வந்த அவமரியாதை விலகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எதிரியாக செயல்பட்ட சில நபர்கள், குறிப்பாக எதிர்பாலின நபர்கள் உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு உங்க மேலதிகாரிகளுக்கு அது தெரிய வந்து உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றியாக சூடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். நிலத்தில் இருந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசாக சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. வாழ்க்கை துணையின் தவறுகளை சுட்டி காட்டி பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் எதை பேசினாலும் உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கும் விதமாக குடும்ப உறுப்பினர்களை செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் குறிப்பாக உங்களுடைய இடுப்பு பகுதி மற்றும் நெஞ்சு பகுதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது மூச்சு குழாய் சம்பந்தமாகவோ அல்லது உணவு குழாய் சம்பந்தமாகவோ உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கோ அல்லது இடுப்பு பகுதியில் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. எலும்பு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் கொள்வது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானம் தேவை. இன்னைக்கு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதில் உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு சற்று காட்டமான செயல்பாடுகளாக இருக்கிறதுனால முன்கோபத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதனால் நன்மை தான் ஏற்படுமே தவிர சந்தோஷம் ஏற்படுமே அன்றி சங்கடம் ஏற்படாது. அதே சமயம் உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய குழப்பத்தை போக்கக்கூடிய வகையில் நற்செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதாவது உங்களுக்கு வேலை நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுக்கு மென்டர், உங்களுடைய மென்டர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க சொல் பேச்சு கேட்டுக்கு நடந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியிலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் விஷயத்துல உங்களை வச்சு அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அது வெற்றியை தரும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதியான குருவின் பார்வையில சந்திரன், அஷ்டமாதிபதி புதன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது, குரு புதன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது வருமானத்தை அதிகப்படுத்தும், திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்று வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். ஆனால் குடும்பத்தில் தேவையில்லாத சில விஷயங்களை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உடன்பிறப்புகள் விஷயத்தில், வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா அவர்கள் உங்களுடைய மரியாதையை கெடுக்கக்கூடிய வகையில் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பதில் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். தொண்டை பகுதியில் நிதானத்தோடு பேசுறது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். வருமான அதிகரிப்பு ஏற்படும். குடும்பத்துக்கு தேவையான பிரச்சனைகளை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குடும்பத்துக்கு தேவையான பண உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வருமானம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்கள் பேச்சு மரியாதை அதிகரிக்கும். எதிரிகள் கூட உங்களை மதித்து நடத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதனால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கும் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை விஷயமாக நீங்கள் பேசும் பேச்சுக்கள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மனசுல ஒரு இனம் புரியாத பயம், கோபம், ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் இல்லை, உங்களுடைய வேலை விஷயமாகவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணத்தோட செயல்படணும்னு நினைப்பீங்க. ஆனால் பிடிவாத குணத்தை விட்டுட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில் இழுபறி நிலைமை ஏற்பட்டாலும் மரியாதைக்கு குறைவு இருக்காது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எதிர்பாராத நற்செய்திகள் வருவதற்கும் அவர்களால் குடும்ப கௌரவம் உயர்வதற்கும் உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற லாபகரமான நாள்.
தனுசு ராசி. இளம் வயது ஆண் பெண்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதாவது மனசுக்கு பிடிச்சவங்க உங்ககிட்ட வந்து தங்களுடைய காதலை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலும் நல்ல அந்யோன்யம் பாராட்டுவீர்கள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி அவர்களுடைய ஆசையை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களில் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இதனால உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வெற்றிகள் நீண்ட நாட்களுக்கு பிறகு வெற்றிகள் நிலைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் வருகை காரணமாக குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நட்புகள் விஷயத்துல அவர்களின் உதவியும் உங்களுடைய குடும்ப நிம்மதிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க கிட்ட பழைய கதையை பேசி சங்கடப்படுத்தாம எதிர்காலம் எப்படி இருந்தால் நல்லதுங்கிறத மட்டும் யோசிங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்மானமிக்க நாளாக இருக்கும். தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பும் அதிகரிக்கும். தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அல்லது தொழில் ரீதியான வேலை சம்பந்தமான முயற்சிகளில் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசாக நபர்களை சந்திச்சீங்கன்னா அவங்க உங்களுடைய வேலை மாற்றத்திற்கோ தொழில் வளர்ச்சிக்கோ உதவிகரமாக செயல்படுவார்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. எதிரிகள் உங்க கூடவே இருக்காங்க, வெளியார் கிடையாது. உங்க எதிரி உங்க வீட்டுக்குள்ள உங்க பிசினஸ்க்குள்ளேயே இருக்காங்க, உங்க கூடவே இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய நட்பு ரீதியான முயற்சிகள்ல அவங்க உங்களுக்கு எதிராக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க கூடவே இருக்கிறவங்க மறைமுக துரோகிகள் உங்களை பத்தி தப்பா பேசுறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க கூடவே இருந்து செயல்படுறதுனால உங்களுடைய வீக்னஸ் அவங்களுக்கு தெரியறது. அந்த வீக்னஸை இப்போ வெளிக்காட்டாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வருமானத்திலிருந்த தடைகள் விலகினாலும் உங்களுடைய நட்பு ரீதியான முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுனால கடன் வாங்கின இடத்துலையும் சரி, கடன் கொடுத்த இடத்துலையும் சரி, அவங்களே உங்களுக்கு எதிராக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப விஷயத்துல தந்தையின் ஆலோசனை பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தையின் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல வழக்குகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்றுத்தரும். அதனால சொத்து இழந்த சொத்து மீண்டும் கைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபார ரீதியான வழக்குகளிலும் இன்று உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில அதனால் இன்றைக்கி கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில் வெற்றி அடைவீங்க. அதே சமயம் உடன்பிறப்புகள் மட்டுமல்லாமல் நட்புகள் ரீதியாகவும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இளம் வயது ஆண் பெண்களாக இருந்தால் நீங்கள் ஆசைப்பட்ட நபர் உங்களை தேடி வந்து பேசினாலும் அதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுமே அன்றி அதனால் லாபம் இருக்காது. ஆனால் அவங்களால உங்களுக்கு மனசில் தைரியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்துக்கு நீங்கள் பயந்தீங்களோ அதே விஷயத்துக்கு நீங்கள் தைரியமாக செயல்படுவீங்க. அதனால் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுபூர்வமான பேச்சுக்கள் மூலமாக, அதிகாரம் மூலமான பேச்சுக்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய முயற்சிகள் விரயத்தை ஏற்படுத்தும். நிலம், வீடு, மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக இன்றைக்கி உங்கள் வீடு சம்பந்தமாக ஏதாவது முயற்சி எடுத்திருந்தீங்க, சொந்த வீடு வாங்கணும், இல்லை வாடகை வீட்டை மாற்றணும், வேற ஒரு வீட்டுக்கு குடி போகணும் அப்படின்னா இன்றைக்கி எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். அதாவது இன்றைக்கி போய் பேசிட்டு வருவீங்க. இன்றைக்கி கரி நாள், இன்னும் 2 நாளைக்கு இருக்குது. 20 தேதிக்கு மேலே முயற்சி எடுத்தால் வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வரும். அதுக்கு முயற்சி இன்றைக்கி எடுக்கலாம், தப்பு கிடையாது. இன்றைக்கி கரி நாளாக இருக்கேன்னு போய் பார்க்காம இருக்க வேண்டாம், போய் பேசிட்டு வரலாம், அட்வான்ஸ் கொடுத்துடாதீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அதிகாரிகள் விஷயத்தில், மேலதிகாரிகள் விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல நல்ல அந்யோன்யம் ஏற்படுறதுனால வம்ச விருத்திக்கான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை நினைத்து மன வருத்தம் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். குழந்தைகள் பிடிவாத குணத்தோடு செயல்படுறாங்க. அவங்களால உங்களுக்கு மன வருத்தம், வீண் விரயங்கள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதிகமான உடல் எடை இருந்ததுனாலோ அல்லது சர்க்கரை நோய் சம்பந்தமான கஷ்டங்கள் இருந்ததுனாலோ இன்னைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தடாலடியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். யாராவது வீட்டை காலி பண்ணல அப்படின்னா அவங்கக்கிட்ட மிரட்டி உருட்டி வேலை வாங்குவீங்க. அவங்கக்கிட்ட மிரட்டல் வேலையை பண்ணி வீட்டை காலி பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஆனால் அரசாங்க ரீதியாக இது எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகினாலும் பேச்சில் கொஞ்சம் மரியாதையும் நிதானத்தையும் கொண்டு வருவது நல்லது. கும்பராசி ராசிக்கு லாபஸ்தானத்தில் புதன் சந்திரன் சேர்க்கை, புதன் குரு பரிவர்த்தனா யோகம், லாபம் பெருகக்கூடிய யோகமான நாள். நட்புகள் ரீதியாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைப்பதற்கும் குறிப்பாக பதவி உயர்வு கிடைப்பதற்கும் பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக புதிய தொழில் துவங்குவதற்கும் உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இடம் பொருள் ஏவல் அறிந்து போய் செயல்படுங்க. ஏன்னா உங்கள் இடத்துல நீங்கள் அதிகாரமாக பேசலாம். ஆனால் அடுத்தவங்க இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் பழக்கப்படுற வரைக்கும் மரியாதையாக தான் பேசணும், கொஞ்சம் சட்டிலாக இருக்கணும், அடக்கி வாசிக்கணும். அப்படி இல்லாமல் அங்கேயும் போயிட்டு அதிகாரம் பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெளிவான சிந்தனையோட நிதானத்தோட பழக வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் செயல்பாடுகள் செலவுகளை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் முன்கோபம் செலவுகளை எப்படி கொடுக்கும்னா மரியாதையை குறைக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உடன்பிறப்புகள், அதுவும் குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பும் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தனிப்பட்ட பிடிவாதத்தின் காரணமாக செலவுகள் ஏற்படும். வழக்கு விஷயத்தில் உங்களுடைய வழக்கறிஞர் சொல்கிறதையோ இல்லை வேறு படித்தவர்கள் சொல்கிறதையோ விவரம் தெரிந்தவர்கள் சொல்கிறதையோ கேட்கணும். ஆனால் எனக்கு எல்லாம் தெரியுங்கிற திமிருத்தனத்தில் பண்ணினீங்கன்னா இன்றைக்கி செலவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வழக்கு திசை மாறி போகும் சூழ்நிலை ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க இன்றைக்கி கடன் கேட்டாங்கன்னா இன்றைக்கி நீங்கள் கடனை கொடுத்தீங்கன்னா அந்த கடன் திரும்பி வராது. அதனால் இடம் பொருள் ஏவல் அல்லது உங்களுடைய தகுதியை பார்த்து அவங்களுக்கு கடன் உதவி செய்யலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக வியாபாரத்துக்கு ஆன இடம், அந்த கடை, அந்த வியாபார ஸ்தலம், இது சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் செலவுகளை ஏற்படுத்தும். வியாபார ஸ்தலத்தில் ஏதாவது புதிய பொருள் கொண்டு வரணும்னாலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க ரீதியாக அல்லது உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ரீதியாக உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. உங்கள் பார்ட்னர் சொல்கிறாங்களேன்ட்டு எதுலையாவது கை வச்சு இறங்கினீங்கன்னா அது செலவுகளை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மீன ராசி தசமஸ்தானத்தில் குரு பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உடல் ரீதியாக இருந்த சோர்வுகள் விலகும். வியாதிகளிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. வயிறு சம்பந்தமாக பிரச்சனை இருந்ததுன்னா அது சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். அதாவது உங்கள் உடம்புல வியாதி வயிற்றுல இருக்குது, சாப்பிட்ற அஜீரண சம்பந்தமாக இருக்குது, சாப்பிட்ற குழாயில் இருக்குன்னா அது சம்பந்தமான மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதனால் கடன் அடைக்கிறதுக்கான முயற்சியில் வெற்றி அடைவீங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில் உறவுகளின் சந்திப்பு நிகழ்வதற்கும் வெளியூர் பிரயாணங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படுறதுனால நீங்கள் கொஞ்சம் அதிக அதிக பிரசங்கத்தனமாக பேசுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக அல்லது குழந்தைகள் விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமாக பேசுவீங்க, அடுத்தவங்களை அதிகாரம் பண்ணி பேசுவீங்க. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கும் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் உண்டான வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு தனலாபம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். குறிப்பாக அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அடுத்தவங்களுக்கு உபதேச தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள் நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கு இன்னைக்கு நண்பர்களிடமிருந்து உதவி கிடைப்பதன் மூலமாக பழைய பிரச்சனைகளுக்கான தீர்வை பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.